ஹலோ கைஸ், நம்ம இன்னைக்கு ஃபைட்டர் ஃபிஷ்ஷை எப்படி குட்டி போட வைக்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ஃபிஷ்ஷை பார்த்துப்போம். மீன் கொஞ்சம் கிளியராக தெரியாது. மீன் தெரியுதா கைஸ்? இப்போ தான் கொஞ்சம் குட்டியாக இருக்குது. ஓகே,
அன்னைக்கு திங்களும் ஆரஞ்சு எல்லாத்தையும் சொல்லிட்டு.
இது ப்ளீடிங் பண்ண வைக்கிறது கொஞ்சம் கஷ்டம், இருந்தாலும் பண்ணி தான் ஆகணும். குட்டி வேணும்னா எப்படின்னா இந்த மாதிரி இன்னும் இதில் பாதி அளவுக்கு தான். இதே மாதிரி கண்ணாடி தொட்டி இருந்தால் கிடையாது. இதே அளவில் கொஞ்சம் கட்டை கொஞ்சம் சின்னதாக இருக்கும்ல, அது கூட ஓகே. அதில் மேல் ஃபிஷ் அப்படியே விட்டுறணும். அப்புறம் ஒரு பாட்டில் வச்சுட்டு அதுக்குள்ளே தண்ணி வச்சுட்டு மேலே அடைச்சிடணும். ஆனால் ஆக்சிஜன் போகணும். அதுக்குள்ள ஃபீமேல் ஃபிஷ்ஷை வச்சிடணும். ஏன்னா அப்புறம் முதலே ரெண்டுத்தையும் சேர்த்து விட்டுட்டா சண்டை போடும். அப்புறம் 2-3 நாள் அப்படியே வச்சிருக்கணும். அப்போதான் அது கொஞ்சம் கொஞ்சம் பழகும். அதுக்கப்புறம் அது கொஞ்சம் இது தமிழ்ங்களா நம்ம இது சண்டை போடாம இருக்கணும். ரெண்டு பேர் பார்க்கணும், மேல் ஃபிஷ்ஷு பார்க்கணும், ஃபீமேல் ஃபிஷ்ஷு பார்க்கணும். அப்போ மேல் ஃபிஷ்ஷு ஒரு மாதிரி சீரும்ல, அந்த சைடில் உள்ளதுல இப்படி விரியும், அது விரியாமல் இருக்கணும் சாதாரணமாக. ஆனால் மேலே பாதாம் லீஃப் போட்டுக்கோங்க. அப்புறம் ஏதாவது பிளாஸ்டிக் வச்சுக்கோங்க சாதாரணது. இன்னும் நீங்கள் மீன் வாங்கும்போது இருக்க பிளாஸ்டிக் கவர் கூட வெட்டி வச்சுக்கலாம். அப்புறம் ரெண்டத்தையும் ஒரே டைமில் விட்டுருங்க. அந்த பிளாஸ்டிக் பாட்டிலே எடுத்துட்டோன்னே இது சாப்பாடு மட்டும் கொஞ்சம் நாளைக்கு போடுங்க. அப்புறம் இது யாரும் சும்மா சும்மா அலைஞ்சிட்டே இருப்போம்ல, அந்த மாதிரி பக்கத்துல பண்ணக்கூடாது. யாரும் ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி போகிற மாதிரி பப்ளிக்ல வச்சா போகும்போது டிஸ்டர்ப் ஆகும் மீனுக்கு. அதனால யாரும் கொஞ்சம் எப்பாவது ஒருக்கா போகிற இடத்துக்கு நம்ம வைக்கணும். அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு கொஞ்சம் சண்டை போடும். இது ஃபீமேல் ஃபிஷ்ஷோட வால்லாம் ஒரு மாதிரி அடிபடும், இல்லை மேல் ஃபிஷ்ஷோட வால்லாம் அடிபடும். இருந்தாலும் அதெல்லாம் பெருசாக பார்க்கக்கூடாது. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு ஃபீமேல் ஃபிஷ்ஷா மேல் ஃபிஷ்ஷா போட்டுட்டு கீழே விழுற மாதிரி இருக்கும். ஆனால் மேல் ஃபிஷ்ஷு அது வந்து காப்பாற்றும். அப்புறம் முட்டை போட்டோன்னே ஃபீமேல் ஃபிஷ்ஷு இருக்கட்டும். அப்புறம் அந்த பபிள் நெஸ்ட் கட்டும்ல, அந்த பிளாஸ்டிக் கவரில் அந்த பபிள் நெஸ்ட் கட்டும் அப்படியே கொஞ்ச நாள் இருக்கணும். அந்த பபிள் நெஸ்ட்டுக்குள் உள்ளே தான் அந்த முட்டையெல்லாம் விடும். அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு ஃப்ரைஸ் வந்துடும். ஃபஸ்ட்டு ஒரு நாள் போடணும்னா, ஏன்னா இந்த குட்டிக்கு வயிற்றுல இருக்கும்போதே கொஞ்ச நாள் ஃபுட்டு கிடச்சிரும். அப்புறம் அமேசானில் இருக்கும் இந்த ஃபைட்டர் ஃபிஷ்க்கான, ஃபைட்டர் ஃப்ரைக்கான ஃபுட்டு பொடி பொடியாக இருக்கும். அதான் அதை போட்டு கொஞ்ச நாள் வளர்க்கணும் காய்ஸ். அவ்வளோதான் காய்ஸ், பாய்.